வணக்கம் நாகராஜ் சார். நேற்று ஒரு கேள்வி கேட்டிருந்தீங்க. அதாவது பெரியவர்களோட ஆன்மா போலவே குழந்தைகளோட ஆன்மாவும் அதே மாதிரி இருக்குமா அப்படின்னு. பொதுவாகவே வந்து ஆன்மாக்களுக்கு வந்து வயது கிடையாது. ஏற்கனவே நம்ம தொடக்க காலத்தில் கொஞ்சம் குழுவில் விவாதிச்சிருக்கிறோம். இருந்தாலும் நண்பர்கள் தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்றதுக்காக ஒரு சிறு விளக்கம் மட்டும் கொடுக்குறேன். ஒரு மனிதன் முழுமையான நிலை பெற்று ஒரு எண்பது வயசு தொண்ணூறு வயசில் அவங்க இறந்தா கூட சரி, இயற்கையான ம முறையில் மரணங்கள் அடைந்தாலும் சரி, அவங்களுடைய ஆன்மா வந்து இளமையாகத்தான் இருக்கும். முதுமையை அடைந்து இறந்திருந்தாலும் அவர்களுடைய ஆன்மா வந்து இளமையாகத்தான் இருக்கும். அந்த வயசுன்னு எடுத்துட்டாக்கா ஒரு இருபத்தி அஞ்சு முப்பதுக்குள்ளே தான் இருக்கிற மாதிரி இளமையாக தான் இருக்கும். ஆனால் நீங்கள் நினைக்கலாம், அந்த மாதிரியான இளமையான நிலையில் இருக்கிற ஆன்மாங்கும்போது எப்படி சார் முதுமையான நிலையிலையும் அவங்க இறந்த பிற்பாடு பல பார்த்துருக்குறாங்களே, காட்சி கொடுத்துருக்குறாங்களே, அவங்களுக்கெல்லாம் வந்து அதே உருவத்தில் தானே அதே ஏஜின் மாதிரி தானே காட்சி கொடுத்துருக்குறாங்கன்னா அதுக்கு ஒரு காரணம் இருக்குது, உண்மைதான். ஏனென்றால் இப்போது ஒரு எண்பது வயசை அடைந்த ஒரு ஆணோ ஒரு பெண்ணோ ஒரு இயற்கை எய்தியிருக்கிறார்கள் என்றால் அவங்களுடைய ஆன்மா வந்து ஒரு முப்பது வயசில் அவங்களுக்கு உருவ முப்பது வயசுக்கு தகுந்த மாதிரி ஒரு உருவத்தில் காட்சி கொடுத்தால் அடையாளம் தெரியாது. அவங்க சாயலாக தெரியுதேன்னு தான் ஒத்து பார்ப்போம். அதே நிலையில் வந்து நம்மளுடைய தாத்தா பாட்டிகளை யாராவது இறந்துருந்தாங்கனாக்கா நம்ம ஃபோட்டோவில் தான் பார்த்துருப்போம், எல்லாம் முதுமையான நிலையில் பார்த்துருப்போம். அவங்க வந்து இருபது முப்பது வயசில் இருபத்தஞ்சி வயசுலலாம் எப்படி இருந்தாங்கன்னு நான் ஒரு சிலருக்கு நமக்கு தெரியாது. அப்போ அந்த நிலைப்பாட்டில் அவங்க காட்சி கொடுத்தாங்கனாக்கா அடையாளம் நம்மளால் கண்டு கண்டுகொள்ள முடியாது. இந்த அடிப்படையில் தான் வந்து அவங்க இறக்கும் பொழுது எந்த உருவத்தில் இருந்தார்களோ அதே உருவத்திலேயே அவங்க காட்சி கொடுப்பாங்க, அந்த வயோதிகத்தான நிலைப்பாட்டோட. இது உண்மை. இதனால தான் வந்து ஆன்மாக்களுக்கு வந்து வயது என்பது கிடையாது. அதே நேரத்தில் குழந்தைகள் அப்படிங்கும்போது வந்து அது தெய்வ நிலை அடைந்து விடும். அதாவது ஆன்ம உலகத்தில் வந்து நல்நிலையில் இருப்பாங்க. இருந்தாலும் தன் உறவு முறைகளுக்கு காட்சிங்கிற ஒரு நிலைப்பாட்டுக்குள்ளே அவங்க வந்து காட்சி கொடுக்கும்போது வந்து அவங்க எப்படி நம்ம எப்படி பார்த்து சென்றோமோ அந்த உருவத்தில் தான் கனவுகள்லேயும் ஒரு சில காட்சிகள்லேயும் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் அந்த ஏ அந்த குழந்தையான ஆன்மாவும் வந்து இளமையான ஆன்மாகத்தான் இருக்கும். இதுதான் உண்மை. ஆனால் இதில் ஒரு உண்மை என்னன்னா, ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கணும், இதெல்லாம் உன்னிப்பாக அதில் கொஞ்சம் கவனிச்சுக்கோங்க. ஆன்மா என்பது நம்முடைய முழு உருவம் போல் மனிதர்களைப் போல் காட்சியிலேயும் தன்னை வெளிப்படுத்தும் போது தான் காட்டும். ஆனால் அதோடைய ஆக்சுவலான ஒரு அமைப்பு எப்படி எவ்வளோ பெருசு அப்படின்னாக்கா ஒரு சிறு கோலி குண்டு மாதிரி இருக்கும், சிறு துளி அளவு தான் சொல்ல முடியும், ஒரு கடுகு அளவு கூட சொல்லலாம், அது மாதிரி தான் இருக்கும். இது உண்மை. அந்த அளவு தான் இருக்கும் அந்த ஆன்மா, நம்மளுடைய ஆன்மா மெல்லிய ஒரு சிறு ஒரு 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 இதுதான் இருக்கும் அது.
ஆனால் அந்த ஆன்மா தான் வந்து நம்ம உடலுக்குள்ள பிறவி நிலை, நம்ம வந்து பூமியில் குழந்தையா பிறக்கும்போது நமக்குள்ளே வந்து ஊடுருவி இயங்குது. அது இயங்கும்போது தான் வந்து முழு வளர்ச்சி பெற்ற நம்ம மனிதர்களாக நமக்கு தெரியுது. இது வந்து என்னென்னா, இப்போது நம்ம நீங்கள் கேட்டுக்கிட்டு இருக்கிறவங்களும் சரி, நம்ம பேசிக்கிட்டு இருக்கிறவங்களும் சரி, என் அந்த உடலுக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த ஆன்மா தான் அது. அது வெளியாகும் போது வந்து தன்னை வெளிப்படுத்தி முழு உருவத்தோடு வெளிப்போகும், அது வேறு விஷயம். ஆக்சுவலாக வந்து இருக்கக்கூடிய அமைப்பு எப்படி இருக்கும் அப்படின்னாக்கா, அது சிறு கருகை போன்ற சிறு ஒரு இதுதான். இது உண்மை. இதை வந்து பழைய புராணங்கள்லேயும் இதிகாசங்கள்லேயும் வரும். இதை வந்து நண்பர் ஆனந்தவேலு கூட ஒரு இதில் மறைமுகமாக சொன்னார். அப்போ தான் எனக்கு அந்த உணர்வுகள் தட்டுச்சு, ஆமாம் உண்மையாச்சே அப்படின்னு. ஏன்னா அது வந்து ஒரு இதுக்குள்ளே வந்து சிறு துளை வடிவத்தில் கடந்து செல்ல செல்ல வேண்டும் அப்படின்னு. சிறு துளை, ஒரு ஊசி முனை துளை அளவுக்கு இருக்கும். அதுக்குள்ளே கூட நம்ம ஆன்மா கடந்து செல்லணும், அந்த அளவுக்கு தகுதி பெற்ற நிலையாக இருக்கணும்ன்றது தான். அழுக்குங்கிற நிலையிலையும் பாவங்கிற ஒரு கோட்பாட்டுக்குள்ளேயும் ஒரு அநீதி, இறைவனுக்கு எதிரான ஒரு நிலைப்பாட்டில் நம்ம வாழ்ந்து இறந்திருந்தோம் என்றால் நம்முடைய ஆன்மா அந்த மாதிரியான நிலைப்பாட்டுகளை தாண்ட முடியாது. அது ஒரு வகை. அதனால தான் சொல்கிறது, இது வந்து ஆன்ம உலகத்துக்கு பயணம் பண்ணும்போது அப்படியே என்னமோ மேகத்தில் பறக்கிற மாதிரிலாம் கிடையாது. அது கருட புராணத்தை படிச்சிங்கன்னா தெரியும் எந்தெந்த இடத்துல எப்படி எப்படியான நிலைப்பாடுகள்னு. இதை வந்து கருட புராணம் கருட புராணம் நம்ம திரும்பி திரும்ப சொல்கிறத விட பைபிள்லேயும் இருக்குது, குரான்லேயும் இருக்குது. ஆன்மாக்கள் வந்து அந்த இறைவன் இடத்துக்கு போகும்போது அந்த ஆன்ம உலகம்ன்ற ஒரு நிலைப்பாட்டுக்குள்ளே போகும்போது வந்து எத்தனை இடங்களை தாண்ட வேண்டியது இருக்குதுன்றது ஒரு சில இடங்களில் மறைமுகமாக கொடுக்கப்பட்டிருக்குது மற்ற மறைநூல்களில். ஆனால் நம்ம இதில் வந்து அதை அதை ஒரு புத்தகத்தில் வெளியிடும்போது, அவங்களுடைய குறிப்புகளில் வெளியிடும்போது அந்த நிலைப்பாட்டுகளை விவரமாக எழுதியிருக்கிறாங்க. இதெல்லாம் கற்பனைகள் அல்ல, உண்மை. அதாவது அவங்க கடந்து செல்லக்கூடியது அவங்கவுங்க கோட்பாட்டுக்கு அவங்கவுங்க கலாச்சாரத்துக்கு தகுந்த மாதிரி எழுதியிருக்கிறாங்க, அதுதான். ஆனால் பேஸ் வந்து ஒன்றா தான் இருக்கும். அதனால் வந்து அந்த நிலைப்பாடுகளை நம்ம ஆன்மா தாண்டி ஆன்ம உலகத்துக்கு செல்ல வேண்டிய பாக்கிய நிலை பெறுவது தான் இந்த மனித வாழ்க்கை. நன்றி, நன்றி.